அறந்தாங்கி நகராட்சி சார்பில் வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நகராட்சி சார்பில் வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி நகர பகுதியில் அனைத்து வார்டு பகுதிகளில் உள்ள மக்களின் அத்தியாவசிய தேவைகளை அறிந்து அதனை உடனடியாக நிறைவேற்றும் வகையில் ஒவ்வொரு வார்டுகளிலும் அந்தந்த பகுதி கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்களின் முன்னிலையில் வார்டு பொதுமக்களின் மனுக்களை பெற்று அதில் முக்கிய அத்தியாவசிய தேவையை உணர்ந்து அந்த மனுக்களின் மீது பரிசீலனை நடைபெறும் வகையில் இக்கூட்டம் நடைபெற்றது. 12வது வார்டு பகுதியில் நடைபெற்ற வார்டு சிறப்பு கூட்டத்தில் வார்டு பகுதி மக்களின் தேவைகளை அறிந்து அது குறித்த மனுவினை 12வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் விஸ்வமூர்த்தி பெற்றுக் கொண்டார்.
சுற்றுச்சுவர் நில அளவைகளின்படி வடபுறம் கீழமேல் செல்லும் சாலையை அளவீடு செய்து சுற்றுச்சுவரை மாற்றி அமைத்திட வழிவகை செய்திட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு அருகன்குளம் பிரதான சாலையில் வீரமாரியம்மன் வாட்டர் சர்வீஸ் உட்புற வடபுறம் தென்மடல்.
கண்டிப்பா நடக்கணும். கண்டிப்பா.
கடா வெட்ட போட்டோம்.